சச்சின் பாக்ஸ் ஆஃபீஸ் ரீ ரிலீஸில் சிக்ஸர் அடிச்சிட்டாரா சச்சின்? 5 நாள் வசூலில் இத்தனை கோடியா? கில்லி தான். 2005ஆம் ஆண்டு வெளியான சச்சின் திரைப்படம் தளபதி விஜய் நடித்திருந்தது. 20 ஆண்டுகளுக்கு பிறகு 2025 ஏப்ரல் 18 அன்று மீண்டும் வெளியிடப்பட்டது. இந்த நிகழ்வு ரசிகர்கள் மற்றும் திரையுலக பார்வையாளர்களிடையே பெரும் ஆர்வத்தை ஏற்படுத்தியது. எதிர்பார்ப்புகள் இருந்த போதிலும் திரைப்படத்தின் ரீ ரிலீஸுக்கு பிறகு வசூல் குறித்த அதிகாரப்பூர்வமான வசூல் குறித்த தகவலை தயாரிப்பாளர் கலைப்புலி எஸ் தானு இன்னும் வெளியிடவில்லை. வசூல் நிலையில முதல் நாள் பல்வேறு மூலங்களின்படி எப்பா போடு ரூபாய் 1.9 கோடி முதல் 2 கோடி வரை உலகளவில் வசூல் ஈட்டியிருக்கும் என தகவல்கள் வெளியாகியிருக்கு. சச்சின் திரைப்படம் மீண்டும் வெளியான நிலையில் ரசிகர்கள் தியேட்டரில் படத்தை செம்மையாக கொண்டாடி வராங்க. குறிப்பாக அஜித்தோட குட் பேட் அக்லி திரைப்படம் ஏற்கனவே வெளியாகி இருந்தது. இருந்த போதிலும் சச்சின் முதல் நாளில் தனது போட்டியாளரை விட சிறப்பாக செயல்பட்டதாக சொல்றாங்க. ஆனால் அடுத்த நாள் வசூல் சற்று குறைஞ்சிருக்காம். இந்த தகவல் சுவாரஸ்யமானதுனாலும் வசூல் நிலையில் ஏற்பட்டிருக்கும் ஏற்றத்தாழ்வுகள் மற்றும் போட்டியின் பயன்பாடு குறித்தும் இது எடுத்துக்காட்டுது. முதல் 2 நாட்களில் ரூபாய் 4 கோடி வரை உலகளவில் வசூல் இருந்ததாக தகவல்கள் சொல்லுது. மூன்றாம் நாள் படத்தின் வசூல் 5 கோடி இருந்ததாக சொல்றாங்க. சிலர் இன்னும் அதிகமான வசூல் தகவல் வெளியிடப்படுறாங்க. ஆனால் இந்த அறிக்கைகளுக்கு அதிகாரப்பூர்வமான உறுதிப்படுத்துதல் இல்லை. தயாரிப்பாளர் தரப்பிலிருந்து அதிகாரப்பூர்வ அறிவிப்பு இல்லாதது வசூல் தொடர்பான நிலவரத்தை கண்டறிவதில் சிக்கலை உருவாக்குது. சச்சின் படம் மீண்டும் வெளியாவதற்கு பெரும் வரவேற்பு இருந்து வருகிறது. குறிப்பாக தமிழ்நாட்டில் திரையரங்குகள் முதல் நாளிலேயே நிரம்பி வழிந்ததாக சொல்றாங்க. சச்சின் 2005ஆம் ஆண்டு வெளியான போது 25 கோடி வரை வசூல் அள்ளியதாக தகவல்கள் உள்ளது. இந்த நிலையில மீண்டும் அதே அளவுக்கான வசூலை பெறுமா அப்படின்ற கேள்வி எழுந்திருக்கு. முதல் 4 நாட்கள்லேயே சச்சின் திரைப்படம் மறுவெளியீட்டின் மூலமாக ரூபாய் 6.2 கோடி வரை வசூல் செஞ்சிருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த நிலையில மொத்தமாக 5 நாளில் 7.2 கோடி வரை வசூல் அள்ளியிருப்பதாக தகவல்கள் சொல்றாங்க. ஜான் மகேந்திரன் இயக்கத்தில் வெளியான சச்சின் படத்தில் விஜய்க்கு ஜோடியா பாய்ஸ் படத்தின் மூலமாக பிரபலமான ஜெனிலியா நடிச்சிருக்காங்க. மேலும் பாலிவுட் நடிகை பிபாஷா பாசு, வடிவேலு, சந்தானம், தாடி பாலாஜி, ரகுவரன் இவங்கெல்லாம் நடிச்சிருக்காங்க. படம் முழுக்க ஊட்டியில் நடந்திருக்கதால பனிமூட்டம் நிலவுவது போல புகை போட்டு படத்தை எடுத்திருக்காங்கப்பா அப்படின்னு ரசிகர்கள் இதை பங்கமாக கலாய்ச்சிட்டு வராங்களாம். விஜய் நடிப்பில் கடந்த ஆண்டு வெளியான கோட் படம் இண்டஸ்ட்ரி அளவில் ஹிட் அடிச்ச நிலையில் இந்த ஆண்டு ஜனநாயகன் படத்தை ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்காங்க. ஆனால் அந்த படம் அடுத்த ஆண்டு பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு ஜனவரி 9ஆம் தேதி ரிலீஸ் ஆகும்னு அறிவிக்கப்பட்டிருக்கு. சச்சின் ரீ ரிலீஸ் மாதிரியே இந்த வருஷம் தீபாவளிக்கும் விஜயோடைய பழைய படம் ஏதாவது ரீ ரிலீஸ் பண்ணாங்கன்னா ரசிகர்கள் தியேட்டரில் குடும்பம் குடும்பமாக கொண்டாடுவாங்கன்னு சொல்கிறாங்க. போன வருஷம் கில்லி ரீ ரிலீஸ் செய்யப்பட்டது குறிப்பிடத்தக்கது.